Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பட்டாணி குழம்பு எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் சாதம், தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த பட்டாணி குழம்பை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட்டாணி குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ரெண்டு வத்தல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பழுத்த தக்காளியை பார்த்து வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் வாஷ் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கத்தரிக்காய் நல்லா வதக்கிக்கோங்க. கத்தரிக்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் பட்டாணியும் ஒரு உருளைக்கிழங்கையும் நான் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கிறேன். அதில் உருளைக்கிழங்கை தோல் உரித்து சின்னதாக கட் பண்ணி அதை நம்ம இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு அந்த தக்காளி வெங்காயத்தில் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா தூளை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா தூள் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் பட்டாணியை தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த தண்ணியோடு அந்த பட்டாணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் பட்டாணியில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்தனால இப்போ வரைக்கும் உப்பு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஆறு விசில் விட்டுக்கோங்க. பட்டாணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான ஒரு ஜாரை எடுத்துகிட்டு என் ஒரு கை அளவுக்கு தேங்காய் சீல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா அந்த ஜாரில் கொஞ்சம் தேங்காய் ஒட்டி இருக்கும், அதுலேயும் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு செக் பண்ணி பாருங்கள், ஏன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பத்து நிமிஷம் ஆக்கிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துட்டு இந்த சமயத்தில் கடைசியாக என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பட்டாணி குழம்பு ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வேனிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.